எப்ப பார்த்தாலும் வெறும் சாம்பாரை வச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது. இன்னைக்கு முருங்கைக்கீரை வச்சு ஹெல்த்தியா சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குக்கர் பாசி பருப்பு 2 டீஸ்பூன் அளவுக்கு, 1.5 கப் அளவுக்கு துவரம் பருப்பு. இதை நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து 4 சின்ன தக்காளி, 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிருக்கேன். இப்போ இது வேக வைக்கிறதுக்காக கொஞ்சமா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சீரகம், மிளகு, கூடவே கொஞ்சமா உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில், 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிட்டு கடைசியா கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்தீங்கன்னா செம்மையா வெந்துடும் பருப்பு. இப்ப நல்லா வந்து இந்த குழிக்கரண்டி வச்சு நல்லா மைய விட்டுருங்க. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன பாத்திரத்துல எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் கடுகு, கொஞ்சமா கடலை பருப்பு, கூடவே கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். கடைசியா நாம வேக வச்ச இந்த பருப்புல ஆட் பண்ணிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்ல ஒரு கொதி விட வைங்க. நல்ல ஒரு கொதி விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வாஷ் பண்ணி வச்சிருக்க இந்த முருங்கைக்கீரை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஹை ஹீட்ல வச்சு ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நல்லா வந்து கொதி வர விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் மூடி போட்டுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்மளோட ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ரெகுலர் வீடியோக்கு மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.